சிரிப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. சண்டை அப்படிங்கிறது குடும்பத்தில் குழம்புலையோ சோத்துலையோ உப்பு போடுற மாதிரி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். உணவுப் பொருளில் உப்பு எப்படி போடணுமோ அந்த மாதிரி அளவாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் சண்டை போடணும். கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் சண்டையை அந்த அளவுக்கு வச்சுக்கிறணும்னு அவர் சொல்றார். உப்பமைந்தற்றால் புலவி அப்படின்னு. புலவின்னா புலத்தல்னா சண்டை போடுறது. சின்ன பொய் காரணங்களை சொல்லி ஊடல் கூடல் அப்படியெல்லாம் நடக்கும்னு வச்சுங்க. எல்லா வீட்லேயும் சண்டை உண்டு. அதுலேயும் மாமியார் மருமகள் இருக்கிற வீட்டில் சண்டைங்கிறது நித்தம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு 5 ஷோ இப்போ எல்லாம் படத்து திரையிடுற மாதிரி ஒரு நாளைக்கு 5 தடவை சண்டை வர்ற வீடுகள்லாம் பார்த்துருக்கேன். கணவன் மனைவி சண்டையும் அதுவும் நடக்கும் அப்பப்போ. அது எப்போ நடக்கும்லாம் சொல்ல முடியாது, அது எப்போ வேணாலும் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ தான் கணவன் மனைவி ஒன்றா இருக்காங்க, ஆனால் மாமியார் மருமகள்லாம் இப்போ ஒன்றா இல்லையே, எல்லாம் தனித்தனியாவில் இருக்காங்க. முன்னாடினா கூட்டு குடும்பம் கூட்டு குடித்தனம் அப்படி வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். இப்போ தான் அவங்கவுங்க தனித்தனியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எப்படி சண்டை வரும் அப்படின்னு இப்போ கேட்கலாம். அதுக்கு தான் அந்த சண்டை மூட்டுறதுக்குன்னே மொபைல் ஃபோனுன்னு ஒன்று வந்திருக்கு தெரியுங்களா? நீ எங்கே இருந்தாலும் விட மாட்டோம்னு ஃபோன் அடித்து தூங்கிக்கிட்டு இருக்கவங்களை எழுப்பி, ஆமாம் காலையில் என்ன சொல்லிட்டு வச்சிங்க ஃபோனை, குட் நைட் அப்படின்னு சொன்னேன். ஏங்க காலையில் யாராவது குட் நைட்னு சொல்லுவாங்களா அப்படின்னு ஆரம்பிக்கிறது சண்டையை. தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா, தெரியாமல் சொன்னால் அப்போ எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆரம்பித்தா மல்லுக்கட்டு பயங்கரமாக நடக்கும். என்ன காரணத்துக்காக சண்டை போடுறோம் அதை பற்றி கவலை இல்லை, சண்டை போடணும் அது அப்படி நடக்கும். ஒரு மாமியார் டெய்லி காலையில் அவங்க மகனோடையும் மருமகளோடையும் அந்த வீட்டில் இருக்காங்க. காலையில் 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அவங்களுக்கு என்ன டியூட்டின்னா, பக்கத்தில் அந்த தெருவில் முனையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றது அவங்க டியூட்டி. டெய்லி காலையில் 7 to 8 சாமி கும்பிட்டு வருவாங்க. ஒரு நாள் திடீர்னு ஒரு புது பழக்கத்தை ஆரம்பித்தாங்க. 7 to 8 அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே நீச்சல் குளம்லாம் இருக்குது, அங்கே போய் நீச்சல் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மாமியார். ரொம்ப ஆச்சரியம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, என்ன நீயே காலையில் 7 to 8 கோயிலுக்குள்ளே வருவ, நீ என்ன நீச்சல் கற்றுக்க போகிற அப்படின்னு. அது வேற ஒன்றும் இல்லை, நீச்சல் கற்றுக்கிட்டா நல்லது தானே. எதுக்கு நல்லது? எங்கேயாவது தண்ணியில் குளத்துல எங்கேயாவது விழுந்துட்டோம்னா காப்பாற்றுறதுக்கு யாரையாவது தேடணும், நீச்சல் தெரிஞ்சால் நம்மளாம் வந்துடலாம்ல அப்படின்னாங்க. இந்த வயசுக்கு அப்புறம் எதுக்கு குளத்துக்கு போகிற? கோயிலுக்கு போகலாம், குளத்துக்கு ஏன் போகிற? அங்கேயும் விழுக போகிற? யார் காப்பாற்ற வர போகிறாங்க? நீங்கள் ஏன் காப்பாற்றிக்கிறேன்னு என்னென்னமோ கேள்வி கேட்டாங்க. அப்புறம் அந்த அம்மா அந்த நண்பர்கள் எல்லாம் தோழிகள்லாம் மாமியார்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பேசிட்டாங்க. ஒன்றும் இல்லை, நேற்று என் மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துச்சு. சண்டை முத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டா என் மருமக என் மகன்கிட்ட, நானும் உங்கள் அம்மாவும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குளத்துல விழுந்துடுறோம், அப்போ யாரை முதல்ல தூக்கி காப்பாற்றுவீங்க அப்படின்னு என் மருமக கேட்டா. அதிலிருந்து எனக்கு வந்து சுரீர்னு ஒரு உண்மை உரைச்சிச்சு. என்ன பண்ணுறது, இப்படி ஏதாவது நடந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இன்னையிலேருந்து நீச்சல் கற்றுக்க வந்துட்டேன் அப்படின்னு. சரி, உன் மகன் என்ன சொன்னான் அப்படின்னு மற்ற மாமியார்கள்லாம் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் விழுந்துட்டா யாரை முதல்ல காப்பாற்றுவீங்கன்னு மருமக கேட்டான். அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், இங்கே பாரு, எனக்கே நீச்சல் தெரியாது, எங்கள் அம்மா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியாது, அப்போ யாரை காப்பாற்றுறது யாரை விடுறது, எனக்கே நீச்சல் தெரியாதே அப்படின்ட்டு போயிட்டாரு நழுவி அப்படின்னு. மறுநாள்லேருந்து அவங்க அம்மா நீச்சல் குளத்தில் நீச்சல் கற்றுக்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அடுத்த வாரம் திருப்பி சண்டை வந்துச்சு. இந்த சனி ஞாயிறுங்கிறது விடுமுறை நாள்லாம் கிடையாது, சண்டை போடுறதுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு. மற்ற நேரம் பூரா ஆஃபீஸில் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, சனி ஞாயிறில் வீட்டில் சும்மா தானே இருக்கான், ஒரு சண்டையை போடுவோமே அப்படின்னு. அடுத்த வாரம் அதே சனி ஞாயிறில் திருப்பி சண்டை. கேட்குற கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லுங்கள், மழுப்பிட்டு போயிடக்கூடாது. குளத்துக்குள்ளே உங்கள் அம்மாவும் நானும் விழுந்தா யாரை முதல்ல காப்பாற்றுவீங்க? இங்கே பாரு, எனக்கு நீச்சல் தெரியாது, எங்கள் அம்மா நீச்சல் கற்றுக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க வந்துடுவாங்க, யாரையும் காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நடந்தான்ல. நில்லுங்க, இன்னும் தெளிவாக சொல்லுங்க, விழுக போகிறது நானும் உங்கள் அம்மாவும், எனக்கு நீச்சல் தெரியாது, உங்கள் அம்மா இப்போ கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ ரெண்டு பேர் விழுந்தா யாரை முதல்ல காப்பாற்றுவீங்க? இங்கே பாரு, எனக்கு நீச்சல் தெரியாது, மகன் சொல்கிறான், எனக்கு நீச்சல் தெரியாது, எங்கள் அம்மாவை நீச்சல் கற்றுக்கிட்டதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, உன்னையே காப்பாற்ற மாட்டாங்க, என்னையே காப்பாற்றிடுவாங்க, அதனால நானும் எங்கள் அம்மாவும் சேஃபாக மேலே வந்துடுவோம், நீ தண்ணியோட சமாதி ஜலசமாதி ஆயிடுவ, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பினான் பாருங்க. கேள்வி கேட்டதே தப்போ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.